20 வயது இளம்பெண்ணை காதலித்த 31 வயது வாலிபர் கடைசியில் நடந்த அதிர்ச்சிகரமான தகவல்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் அவலூர் கிராமத்தில் பிரகாஷ் என்பவர் வசித்து வருகிறார். இவர் பாத்தீங்கன்னா அதே பகுதியில வசித்து வரும் 20 வயது பெண்ணுடன் பழகி வந்திருக்காரு. இவர்களுக்கு இடையேயான பழக்கம் நாளடைவில் காதலாகவும் மாறியிருக்கு. கடந்த 2/12/2016 அன்று பாத்தீங்கன்னா பிரகாஷ் அந்த பெண்ணை தனது வீட்டிற்கு வரும்படி கூறியிருக்காரு. அவரும் கூறியதை கேட்டு அங்கு சென்ற பெண்ணிடம் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என கூறி அந்த பெண்ணிடம் உடல் ரீதியான பாலியல் அத்துமீறல்ல இருந்திருக்காங்க. இதைத் தொடர்ந்து அந்த பெண் பாத்தீங்கன்னா திருமணம் செய்யுமாறு கேட்டபோது அதற்கு அந்த நபர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. பிரகாஷ்குமார் பாத்தீங்கன்னா அவரை மிரட்டி அடித்தும் இருக்காரு. இதனால மன வேதனை அடைந்த இளம் பெண் பாத்தீங்கன்னா மகளிர் காவல் நிலையத்திற்கு சென்று புகாரும் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின்படி வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் பிரகாஷை கைதும் செஞ்சு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த வழக்கு பாத்தீங்கன்னா தற்போது நீதிமன்ற விசாரணைக்கு வந்த நிலையில வழக்கை விசாரித்த நீதிபதி பிரகாஷை குற்றவாளி என அறிவிச்சு தீர்ப்பும் வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்புல பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்திற்காக 3 ஆண்டுகளும், கட்டாயப்படுத்தி கற்பழித்த குற்றத்திற்காக 10 ஆண்டுகளும், பெண்ணிற்கு மிரட்டல் விடுத்த காரணத்திற்காக 3 ஆண்டுகளும் என மொத்தம் 15 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 11,000 அபராதமும் விதித்து தீர்ப்பும் வழங்கியிருக்கு. மேலும் அபராதத்தை செலுத்த முடியாத பட்சத்தில் 6 மாத சிறை தண்டனை நீடிக்கும் எனவும் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அப்பகுதியில பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. சோ இந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய நபர்கள் எல்லாம் இது ஒரு சரியான தண்டனையா இருக்கும் என எல்லாருமே எதிர்பார்த்திருக்காங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இது மாதிரி குற்றத்திற்கான தண்டனைகள் உடனடியாக கிடைத்தால் இன்னமும் நல்லா இருக்கும். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.